வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். முதல்ல இப்போ பார்க்க போகிறது கோல்டு லெவல்ஸ் பார்க்க போகிறோம். கோல்டு கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஏறிட்டே இருந்தது. இப்போவும் மார்க்கெட் வந்து பெருசாக மூவ் ஆகிருக்கு. ஸோ டெய்லி டைம் ஃப்ரேமில் முதல்ல பார்க்கும்போது yesterday's high one lakh eighteen thousand four hundred and forty four. So இப்போது மார்க்கெட்டில் டோஜி ஃபார்ம் ஆகிருக்கு. அந்த டோஜி ஃபார்ம் ஆனது நமக்கு என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா, இந்த இடத்துல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோன்றுறது. இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டு தான். வீக்குன்றது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டுக்கு வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்க மாதிரி தோணுது. Because அந்த எஸ்டர்டேயோட ஹையை வந்து இப்போ வரைக்கும் மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணல. எக்ஸ்பெக்டட் சப்போர்ட் ஜோன்ஸ் எங்கே வரைக்கும் மார்க்கெட் வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது முதல் first support zone one lakh seventeen thousand. இது நான் சொல்கிறது வந்து எம்சிஎக்ஸோட கோல்டு ஃபியூச்சர்ஸோட ப்ரைஸை தான் நான் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து ஆர்னமெண்ட் கோல்டும் வந்து இறங்கிறதுக்கு there is a huge probability in coming week அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக எவ்ரி வீக் சொல்லியிருந்தது வந்து டெஃபினட்டாக கோல்டு வந்து மேலே போயிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து ட்ரெண்ட் வந்து இருந்தது. ஸோ இப்போவும் வந்து நியூ பேரியருக்கு கோல்டு போயிருக்கு. இருந்தாலும் ஒரு ஒரு டோஜி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றதால maybe it's a profit booking ஜோனாக இருக்குமா அப்படின்றது ஒரு டெக்னிக்கலாக ஒன்று வந்து இண்டிகேட் பண்ணுறதால one lakh eighteen thousand four hundred and forty four வந்து ஒரு டைட் ரெசிஸ்டன்ஸாக ட்ரீட் ஆகும். அதுக்கு மேலே போய் க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் மேலே போகிறதுக்கு there is a probability அப்படின்னு வச்சுக்கலாம். சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது first one lakh seventeen thousand, first support at one lakh seventeen thousand, second support at one lakh fourteen thousand, third support at one lakh eleven thousand. So இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜாக தான் குறையிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட் வந்துட்டு மறுபடியும் குறையிற மாதிரி இருக்கும் பட்சத்தில் அகைன் ஒன் லேக் ஃபோர்டீன் தௌசண்ட்க்கு it may it may fall அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஒன் லேக் ஃபோர்டீனுக்கு கீழே குறையும் பட்சத்தில் ஒன் லேக் லெவன் தௌசண்ட் வரைக்குமே there is a probability. அங்கேருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுன்றது தான் வந்து சார்ட் இண்டிகேட் பண்ணுறது. இங்கே நான் பேசுகிறது எல்லாமே வந்து சார்ட் லெவல்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எஸ்டர்டே பேட்டர்ன் பொறுத்தளவுக்கு நேற்று போட்டிருக்கிற பேட்டர்ன் பொறுத்தளவு டோஜின்றது ஆல்ரெடி நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஆன் வீக்லி டைம் ஃப்ரேமில் வந்து it's very புல்லிஸாக தான் உங்களுக்கு தெரியுது. வீக்லி டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது ரொம்ப புல்லிஸாக இருக்குது. டெய்லி ஃப்ரேமில் நமக்கு வந்து டோஜி ஃபார்மேஷன் இருக்கிறதால வீக்லி டைம் ஃப்ரேம் நமக்கு வந்து one lakh fifteen thousand hundred break ஆகும் பட்சத்தில் டெஃபினட்டாக ஃபால் வந்து இருக்குன்றது நம்மளுக்கு வந்து உறுதியாக கொஞ்சம் தெரிஞ்சிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டெய்லியில் சொன்னது வந்து one lakh seventeen thousand first support, அதுக்கு கீழே குறையும் போது கீழே போகுன்ற மாதிரி இண்டிகேட் பண்ணுறோம். At the same time weekly time ஃப்ரேமில் ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு கீழே மார்க்கெட் போகும்போது One lakh fourteen thousand and one lakh eleven தௌசண்ட்க்கு வந்து ஹியூஜ் ப்ராபபிலிட்டி ஆகிடும். இப்போ சப்போஸ் ஒன் லேக் செவன்டீன் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் போகாமல் மறுபடியும் ரிவர்சல் ஆச்சுன்னா இந்த one lakh eighteen thousand four hundred and forty ஃபோரை பிரேக் பண்ணுறதுக்கும் ப்ராபபிலிட்டி இருக்கும். ஸோ இந்த ஷார்ட் டேர்மில் நம்மளுக்கு வந்து one lakh seventeen thousand to one lakh fifteen thousand வரப்போதா, இல்லை ஒன் லேக் ஃபிஃப்டீன் தௌசண்டை கட் பண்ணி one lakh twelve thousand to one lakh eleven thousand போக போதா அப்படின்றது one lakh eighteen thousand four hundred and forty ஃபோரை பிரேக் பண்ணாத வரைக்கும் there is a probability to meet this levels அப்படின்ற மாதிரி தான் வந்து சார்ட் இண்டிகேட் பண்ணுறது கோல்டு பொறுத்தளவுக்கு. And silver as usual it's ultra bullish. இப்போ இருக்கிற ட்ரெண்ட் வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கிறது one hundred and sixty five. Last இன்டர்வியூவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி நைனில் இருந்தது. அப்போவே ஆஸ் பர் டாலர் வேல்யூலேயும் நான் இண்டிகேட் பண்ணியிருந்தேன், டாலர் வந்து forty three point six three something சொல்லியிருந்தேன். ஸோ அங்கேருந்து dollar fifty two fifty two fifty வரைக்கும் போகிறதுக்கு there is a huge probability அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போது ப்ரைஸ் இந்த இன்னைக்கு நடந்துட்டுருக்கிற ப்ரைஸ் வந்து one hundred and sixty five. டாலரில் நம்ம பேசும்போது ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் ஆடில் இருக்குது. So in two thousand twenty சிக்ஸில் சில்வர் எங்கே போகும் அப்படின்ற போது it may touch at least two hundred and ten to two hundred and forty levels in two thousand twenty six. So next year வந்து சில்வர் வந்து ஒரு ஒரு கிராம் நம்ம பேசுகிறது இரநூத்தி பத்து ரூபாலேருந்து இரநூத்தி ப நாற்பது ரூபா வரைக்கும் ஹியூஜ் ப்ராபபிலிட்டி இருக்குது ரீச் ஆகிறதுக்கு. இதுவுமே வந்து சார்ட்டில் பேஸ் பண்ணி தான் இண்டிகேட் பண்ணுறோம். Because of the silver demand வந்து ஜாஸ்தியாக இருக்குது. நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கே சொன்ன மாதிரி இது வந்து ரா மெட்டீரியலாக வந்து நிறைய க்ரீன் எனர்ஜி செக்டரில் வந்து நிறைய ரா மெட்டீரியலாக யூஸ் ஆகுது. And electronic machinery systems E M S அப்படின்வாங்க, அந்த இதுலேயும் வந்து இந்த சில்வர் வந்து நிறைய ரா மெட்டீரியலாக யூஸ் ஆகுதுன்றதால there is a huge probability to move two hundred and ten to two hundred and forty in two thousand twenty six அப்படின்ற மாதிரி தான் சில்வர் லெவல்ஸ் இருக்குது இப்போது. ஸோ கோல்டு சில்வர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுன்றதை இப்போ நான் சொல்லியிருக்கேன். There is a the comparison அப்படின்னு பார்க்கும்போது there is a huge probability to get more returns in silver than gold அப்படின்னு வச்சுக்கலாம். Short term gold is sluggish. நன்றி, வணக்கம்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.